நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
எங்கேயாவது இப்படி இருக்குமா? இங்க பாருங்க, ஒரு ஆபீஸ்ல யாரு முதலாளி யாரு ஓனர்னே தெரியல. இங்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை பாருங்க. இருக்கு செவன் சீட்டர். இந்த டைம் நிறைய வண்டி இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, நிறைய வண்டி அவைலபிளா இருக்கு.
குவாலிட்டியில நம்மகிட்ட காம்ப்ரமைஸே கிடையாதுண்ணே.
கிடையாது கண்டிப்பா. ஃபேமிலி கொஞ்சம் பெருசா எக்ஸ்டெண்ட் ஆயிருச்சா, ஸோ அதுக்கு தேவை அப்படின்னா இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வெறும் ஒரு நம்ம இன்னைக்கு ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல தாங்க வந்து வந்திருக்கோம். நம்ம திருநெல்வேலியில கரெக்டா குலவணிகர்புரம் மெயின் ரோட்ல மேலதான் நம்ம திரு ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ் வந்து வந்திருக்கு. இன்னைக்கு என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்ககிட்ட இனோவா அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ட்ரைபர் இருக்கு. செவன் சீட்டர் இந்த டைம் நிறைய வண்டி இருக்கு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, நிறைய வண்டி அவைலபிளா இருக்கு. அண்ட் டீசல் வண்டி முக்கியமா இட்டியாஸ் லிவாவா இருக்கட்டும், ஸ்விஃப்டா இருக்கட்டும், பலினோவா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறோம். வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. உள்ள பாருங்க எவ்வளவு வண்டி வரைக்கும் இருக்குன்னு. உள்ள அண்ணன் வந்து இருக்காப்ல மகேசனை. உள்ள போயிட்டு நம்ம டைரக்டா விசிட் பண்ணலாம். சாண்ட்ரோ நிக்குது, என்ஜாய் நிக்குது, அப்புறம் ஸ்விஃப்ட்லேயே நிறைய நிக்கி, ஹியூண்டா ஐ டென் நிக்கி. உள்ள அண்ணன் இருக்காப்ல, டைரக்டா உள்ள போவோம். போயிட்டு என்ன மாதிரி வண்டிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, மகேசனை உள்ளதான் இருக்க. மகேசனை மட்டும் இல்ல, இங்க பெரிய டீம் உள்ள இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, எங்கேயாவது இப்படி இருக்குமா? இங்க பாருங்க, ஒரு ஆபீஸ்ல யாரு முதலாளி யாரு ஓனர்னே தெரியல. இங்க பாருங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை பாருங்க, இப்படிதான் இருக்கணும். கல கல கலன்னு எந்த நேரமும் பேசிட்டு இருக்காங்க. இப்ப நாங்களும் வந்தா ஜாயிண்ட் ஆயிருவோம். இதான் எல்லாருமே உட்காந்துரும் அப்படி. என்ன பாருங்க, எனக்கு எனக்கு தான் சீட்னா இருக்குல்ல, இங்கதான் ஒருத்தர் இல்லையே பதில சொன்ன பதிலா. இதான் இதான் நட்பு. இப்போ நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல மகேசனே மகேசனே பாருங்க, ஓனரா பாத்துட்டாங்க.
உட்காருங்க அதுல முதல்ல. நீங்க வாராதீங்க ஓனர் நிக்கி உட்காருங்க.
யார் வந்தாலும் நான் மட்டும் கிடையாது. உங்களுக்கு டைம் போகலையா டைரக்டா கிளம்பி வந்துருங்க, வந்துடலாம்ல.
வாங்கண்ணே.
இங்க வந்து உட்காந்துருங்க.
என்னண்ணே இந்த தொழில் பண்ணது பெரிய விஷயம் இல்ல. இந்த மாதிரி நண்பர்களோட இருக்கிறதா எங்களுக்கு
ஆஹ் பாருங்க, தொழில்லாம் மேட்ரு கிடையாது, நண்பர்களா இருக்கணும்.
எங்களுக்கு எங்களுக்கு பெரிய பாக்கியம். ஆமா
திருநெல்வேலி சுற்றி இருந்தா டேரக்டா வந்துடலாம். அப்போ
வாங்கண்ணே, எப்பனாலும் வாங்க, எல்லாரும் வாங்க.
டீம் எல்லாம் உட்காந்தா அண்ணன் வந்து அப்படியே இதா இருந்தாப்ல, எல்லாருமே வந்து அப்படியே கலகலன்னே இருந்தனால டீமை கொஞ்ச நேரம் வெளியே கொஞ்சம் இருக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருக்கோம். நம்ம எப்படி தாமிரபரணி வந்து எப்படி எல்லாருக்கும் வந்து ஒரு வளத்தை சேர்த்துட்டு எல்லா பக்கமும் அப்படியே சுத்தி வருதோ அதே மாதிரிதான் இங்க வந்தாலும் சரி ஒரு அந்த ஒரு வைப் வந்து தன்னால கிரியேட் ஆயிருங்க. அப்படிப்பட்ட இடம். ஆனா அன்னைக்கு தாமிரபரணி கார்ஸ்ல என்ன மாதிரி வண்டிலாம் அன்னைக்கு நம்ம அப்டேட்ல வந்து பார்க்க போறோம்?
என்ன அப்டேட்ல நம்ம ஓரளவு குவாலிட்டியான வண்டியாக தான் ஒரு குவாலிட்டியில நம்மகிட்ட காம்ப்ரமைஸே கிடையாதுண்ணே.
கிடையாது கண்டிப்பா.
எல்லா வண்டியுமே ஓரளவு நீ வீடியோல பார்த்த வண்டி எல்லாமே குவாலிட்டியான வண்டி தான்.
சூப்பர்ண்ணா,
மெக்கானிக் வச்சு நான் வண்டி எல்லாமே செக் பண்ணி தான் எடுப்போம்.
சூப்பர்
கஸ்டமருக்கு சிபில் ஸ்கோரை பொறுத்து எல்லா வண்டிக்குமே ஓரளவு ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாண்ணே. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் பண்ணி கொடுக்கலாம்.
சூப்பர். லொகேஷன் கரெக்டான லொகேஷன் சொல்லிருங்க.
லொக்கேஷன் என்னன்னா நம்ம வண்ணாரப்பேட்டை பைபாஸ் வண்ணாரப்பேட்டிலேருந்து மேலப்பாளையம் சிக்னல் போகிற ரோட்டில் குறிச்சி சிக்னல்லேருந்து குலவணிகர்புரம் உள்ள வந்தீங்கன்னா ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்னு நம்ம கடை இருக்கும்.
ம் ஓகே, சூப்பர்ண்ணே. அதே மாதிரி ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டின்னு வரும்போது நம்ம எப்படி பண்ணி கொடுக்கணும்ண்ணா?
ஃபினான்ஸ் வசதி பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்கண்ணே.
ஓகே
இங்கே வாங்க, நான் ஐம்பதாயிரம் கொடுக்கணும் முப்பதாயிரம் கொடுக்கணும் கார் தரேன்னு சொல்லி யாரையும் நான் ஏமாற்ற விரும்பலை.
ஓகே.
ஆமாம், அவங்களோட சிபில் ஸ்கோரை பொறுத்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ஃபைனான்ஸ் நம்ம வாங்கி கொடுத்துடலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக நான் வாங்கி கொடுத்துருவேன். சிபில் ஸ்கோரை கொடுத்து நான் பெஸ்ட்டாக வாங்கி கொடுக்கலாம். எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்ட் வரைக்கும் நம்ம வாங்கி கொடுத்துடலாம்.
இன்னைக்கு நம்ம வந்து லொக்கேஷன் வந்து இன்னைக்கு வேற டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் தான் வீடியோ காமிக்க போகிறோம்.
ம் ஆமாண்ணே.
அந்த லொக்கேஷனில் என்ன ஃபேமஸ் அப்படி
ஃபேமஸ்னா நாங்கள் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சு வந்ததுலேருந்து அந்த இடத்துல கார் எடுத்து எல்லா வண்டியுமே ஆடு போட்டது எல்லாமே அந்த இடத்துல தான். சென்டிமெண்ட்டாக எங்களுக்கு அது எங்களுக்கு பிடிச்ச இடம்.
ஒர்க் அவுட் ஆகும், அதனால அங்கே போகிறோம் நம்ம டீமோட.
ஆமாம் ஆமாம், எந்த வண்டி எடுத்தாலும் அந்த இடத்துல ஃபோட்டோ எடுத்து நம்ம டீமோடு நம்ம அங்கே போகிறோம்.
சரி, என்ன மாதிரி வண்டி இருக்குன்னு நீங்கள் எங்களோட வந்து அப்படியே வந்து தொடர்ந்து பயணத்தை பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க அப்படியே டேரெக்டாக வீடியோக்குள்ள போயிடலாண்ணே.
பார்க்கலாண்ணே.
ஹாய் மகேசனா, இப்போ பார்க்குற வண்டினே லொக்கேஷன் பார்த்தாலே நீங்கள் தான் தெரிஞ்சிடும் அந்த இடத்துல வச்சு வீடியோ எடுத்தாலே.
வணக்கண்ணே.
இப்போ நம்ம எடுத்துட்டு வந்திருக்க வண்டி என்ன வண்டினா எடுத்துட்டு வந்திருக்கோம்?
ரெனால்ட் ட்ரைபர்னே இது.
Renault Triber.
Triber Triber Top R X Z வரும்ண்ணே, top model.
ட்ரைபர்ல என்ன variant? R X set.
ஆமாம், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் தானே இருக்கு.
நம்பர் ஆஃப் ஓனர்னா முக்கியமா எண்பது எண்பத்தி மூணு ஃபேன்சி நம்பரோட, அதுவும் ஒரே ஓனர் தான், ஒரே ஓனர் தான்.
ஒரு நம்ம லோக்கல் நம்பர் தானே இது.
செவன்டி டூ லோக்கல் நம்பரு வண்டி.
அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குண்ணே.
ஓகேண்ணா, எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டிருக்கு?
மைலேஜ் அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஃபுல்லாகவே company service தான்.
okay okay சூப்பர். பெட்ரோல்ல இது மைலேஜ் என்ன கொடுக்கும்?
மைலேஜ் பதினெட்டு வரைக்கும் கிடைக்குண்ணே.
பதினெட்டு வரைக்கும் எடுத்துடலாம்.
நம்ம செவன் சீட்டர் வண்டி நல்லா இருக்கும்.
வண்டி பாடி அவுட்லாம் குவாலிட்டியா இருக்கு. அப்படி ஒரிஜினலாக கம்பெனில இருந்து அந்த அப்படி இதோட இருக்கு.
எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காது.
ஆனால் இன்னொன்று அலாய்வில் நீங்க எக்ஸ்ட்ரா போட்டிருக்கீங்க போலண்ணா.
எக்ஸ்ட்ரா போட்டிருந்தாங்கண்ணே, கஸ்டமர் எடுக்கும்போதே அவங்க போட்டிருந்தாங்க.
Super super. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட் என்னன்னா சொல்றோம்?
ரேட்டு நம்ம ஆறு லட்சத்தி இருபதாயிரம் கேட்டுட்டு இருக்கோண்ணே.
ஆறு லட்சத்தி இருபதாயிரம்.
ம் அறுபதாயிரம் ரூபா பண்ணி கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாண்ணே.
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாமா?
ஃபினான்ஸர் அஞ்சு ஐம்பது வரைக்கும் கிடைக்கும்.
தாராளமாக வாங்கி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாண்ணே.
ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து லோன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அமௌண்ட் கையில இருந்தா நீங்க அந்த டிரைவரை வந்து வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாண்ணே.
ஓகே சார், அடுத்து பார்க்குற வண்டி
அண்ணே இது வோல்க்ஸ்வேகன் போலோண்ணே, Comfort line, diesel வண்டிண்ணே இது.
Polo. okay, டீசல் வண்டி,
ஆமாம், மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குண்ணே.
மூணு ஓனர் கண்டிஷன்.
ஆமாம் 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 ஆமாம்.
வண்டியோட எல்லா அலாய்வில் எல்லாமே போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க.
மைலேஜுக்கு நல்ல தரமான வண்டி. அளவில் எக்ஸ்ட்ரா போட்டிருக்குண்ணே இதில். மற்றபடி வண்டி இன்ஜின், ஏசி, சஸ்பென்சர் எல்லாமே நல்லா இருக்கு வண்டியில்.
இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும்.
எடுத்து எந்த வேலையும் பெரிய லெவலில் எந்த வேலையும் இன்டீரியர் சீட் கவர் மட்டும் போடுற மாதிரி இருக்கும்ண்ணே.
ஆனால் ஓனர் கூடின ஓனர் மாதிரியே இல்லையே, பார்த்தா ஏதோ ஒரு ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் மாதிரி இருக்கு.
ஓனர் ஆமாம், ஓனர் மட்டும் மூணு ஓனர். மற்றபடி வண்டி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகேண்ணா, இப்போ நம்ம
மைலேஜ் பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் கிடைக்கும், தாராளமாக கிடைக்கும்.
தாராளமாக கிடைக்கும்.
ஆமாம்,
இப்போ இந்த வண்டிக்கு என்ன ரேட்னா நம்ம கோட் பண்ண போகிறோம்?
இந்த வண்டியோட ரேட் வந்து நம்ம வெளியில ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டுட்டு இருக்கோண்ணே.
ஓகே,
நம்ம கஸ்டமருக்கு ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஸோ நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ரேட் கண்டிப்பாக இருக்குது, கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோண்ணே.
ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. மகேஷ் ப்ரோ, அடுத்து பார்க்குற வண்டி ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான வண்டி, அதை விட ஒரு சூப்பரான வண்டி டொயோட்டோ பிராண்டில்
இது எட்டியாஸ்ண்ணே, டொயோட்டா எட்டியாஸ்ண்ணே இது.
எட்டியாஸ் லிவா
ரெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. டீசல் வண்டிண்ணே.
ஜிடி வேரியன்ட்டு.
ஆமாம்,
வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. குரோம்ஸ் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கோமா கஸ்டமர் பண்ணியிருக்காங்களா?
எல்லாமே எல்லா கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டி தான் இது.
கஸ்டமர். இது பார்க்கிங் சேல் வண்டி.
கஸ்டமரோட வண்டி தான். டேரெக்டாக கஸ்டமர்ட்டே பேசி நீங்கள் விலை பேசி எடுத்துக்கலாம்.
Okay, model bro?
மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு.
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல்ண்ணே.
Number of owner?
ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்குண்ணே.
ஓகே, அப்போ நம்ம ஆர்சி ஓனர்ட்டே பேசி கூட வாங்கி கொடுத்துடலாம்.
டேரெக்டாக ஆர்சி ஓனர்ட்டே பேசி வாங்கிக்கலாம்.
இந்த வண்டிக்கு ரேட்டு இப்போ என்ன ரேட்டு நம்ம சொல்கிறோம்?
ரேட்டு கஸ்டமர் கேட்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்காங்கண்ணே.
ஓகே,
கண்டிப்பாக ரேட்டை நம்ம கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். டேரெக்டாக கஸ்டமர்ட்டே பேசி நம்ம ரேட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம்.
நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஃபைனான்ஸ்னா எவ்வளோ கிடைக்கும்?
ஃபினான்ஸ் ஒரு நாலு ஐம்பது வரைக்கும் கிடைக்கும் அதுக்கு.
ஃபைனான்ஸே நாலு ஐம்பது வரைக்கும் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கி கொடுத்துடலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹியூண்டாய் சாண்ட்ரோ சிங்கு. மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு இந்த சாண்ட்ரோ கொடுக்குறாங்க. ஆச்சரியமான பிரைஸ் அங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. A C, power steering, power windows வந்துருது. அவுட்லுக்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்கும். உங்களுக்கு நான் அப்படியே இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியரை பார்த்தாலே அசந்துருங்க. இன்டீரியரை பாருங்க எப்படி இருக்குன்னு, தரமா இருக்கும். சீட் கவர்ஸ் அஃபீர்லாம் பாருங்க. சென்ட்ரலாக் வந்துருது. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் ஆட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்லாம் நல்லா குவாலிட்டியா இருக்கும். ஸோ இந்த வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத் பன்னெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏசியா இருக்கட்டும், பவர் ஸ்டேரிங்கா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரான ஒர்க்கிங்ல இருக்கு. வண்டி நல்லா குவாலிட்டியா இருக்கும். இந்த வண்டிக்கு ரேட்டு வெறும் அவங்க சொன்ன மாதிரி வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும். இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல இப்போ இப்போ இப்ராஹிம் ப்ரோ இப்போ அடுத்த அப்டேட் வந்து சொல்ல போறாங்க. அண்ணா, அந்த வண்டியோட டீடைல் சொல்லுங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மூணு owner, Chennai number, A C, power steering, power window எல்லாமே வந்துடும். வண்டி சூப்பராக அவ்வளோ மெரிட்டாக இருக்கும். வாங்க இன்டீரியர்ல பார்க்கலாம்.
அவுட்லுக்லாம் பாருங்க, சும்மா தரமா இருக்கும். இன்டீரியர் அதுக்கு மேல இருக்கு. ஏசி, பவர் ஸ்டேரிங், power
நாலுமே alloy wheel,
alloy wheel extra தான் போட்டிருக்கு.
extra alloy wheel, நாலுமே எக்ஸ்ட்ரா அலாய் வீலு.
வண்டியோட அப்படியே பேக் சைடு லுக்லாம் பாருங்க, வண்டி சூப்பரா இருக்கும். இந்த வண்டிக்கு மார்க்கெட் பிரைஸ் என்ன போயிட்டு இருக்கு?
இந்த வண்டிக்கு வண்டி இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு அறுபத்தஞ்சு தான்.
நம்ம பிரைஸ் என்ன சொல்ல போறோம்?
வாங்க நேரில் வாங்க, நேசி பண்ணி பேசிக்கலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா கம்மி ரேட் வாங்கி கொடுத்தலாம்ல ப்ரோ.
கண்டிப்பாக நம்ம பார்த்து செய்யலாம். நம்மளே பார்க்கலாம்.
ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகில எர்டிகா விடிஐ டீசல் வண்டி. ஒரு செவன் சீட்டர் வெஹிக்கிள். ஃபேமிலி கொஞ்சம் பெருசா எக்ஸ்டெண்ட் ஆயிருச்சா, ஸோ அதுக்கு தேவை அப்படின்னா இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கலாம். அண்ணா, வண்டியோட டீடைல் இப்போ இப்ராஹிம் ப்ரோ சொல்லுவாங்க. சொல்லுங்க ப்ரோ.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு Ertiga, owner பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் தான், சென்னை நம்பர்.
Number of owner,
வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெரிட்டாக இருக்கும். A C, power steering, power window உள்ளே வந்து பாருங்க, எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
A C, power steering,
லெதர் சீட்டு கூட புதுசு, நியூ லெதர் சீட்டு புதுசு.
roof A C எல்லாமே.
ஏசி, பவர் பவர் ஸ்டீரிங் எல்லாமே சூப்பராக வந்துடும்.
இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம்லாம் ஒரு செவன் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம்.
ஆண்ட்ராய்டு சிஸ்டம் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக வந்துடும்.
வண்டி கலருமே ஒரு அட்ராக்ஷனான கலர் ப்ரோ,
வண்டி டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் வந்து எழுபது பெர்சன்டேஜ் இருக்கும், பேக் டயர் வந்து வெறும் அறுபது பெர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி வண்டி அவ்வளோ மெரிட்டாக இருக்கும்.
தெளிவா இருக்கும். ரேட்டு ப்ரோ
வாங்க, நம்பி வாங்க நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸுக்கு. நம்ம இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பேசணும் வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பதாயிரம் தான்.
பெஸ்ட் ரேட்.
வாங்க நேரில் வாங்க, உங்களுக்கு எவ்வளோ கம்மி பண்ணி தருவோம் அவ்வளோ கம்மி பண்ணி தருவோம். வாங்க, கண்டிப்பாக உங்களுக்காண்டி நம்ம செய்வோம்.
So வண்டியை விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா இன்னும் பெஸ்ட் பிரைஸ் இருக்கு. ஃபைனான்ஸ் வருமா? எவ்வளோ ப்ரோ ஃபைனான்ஸ் வரைக்கும் பண்ணி கொடுங்க?
ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு நாலரை வரைக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக.
ஓகே, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாக்குற சும்மா ரெட் கலர்ல சும்மா மெரிட்டா நிக்கிற வண்டி, வண்டியோட டீடைல் ப்ரோ.
இந்த மாருதியில் பெலினோண்ணே, பெலினோ டெல்டா வேரியன்ட் இது.
டெல்டா வேரியன்ட்,
ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர்ண்ணே.
ரெண்டே ஓனரு.
ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் தான் வண்டி. டிஎன் அறுபத்தொம்போது நம்பர்.
வண்டி சும்மா அப்படியே பல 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 நிக்கி.
ரொம்ப அட்ராக்ஷனான ஒரு கலரு வண்டி. ஃபேமிலி யூஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்ண்ணே.
பசங்களுக்கும் பிடிக்கும், ஃபேமிலிக்கும் செட் ஆகும், பெரியவங்களுக்கும் செட் ஆகுற மாதிரி ஒரு கார்னா இதான்.
நல்லா நல்லா இருக்கும். மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மிண்ணே மாருதி பொறுத்தளவுக்கு.
அது உங்ககிட்ட என்ன சொல்ல வேண்டாம். எப்படி நீங்க ரேட்டை ரேட்டை குறைச்சி சொல்லி நாளை காலைல ரேட்டை குறைச்சி சொல்லி நாளை காலைல டெலிவரி எடுக்கிற மாதிரி ரேட்டாக இருக்கணும்.
A C, power steering, power window, A C, engine suspension எல்லாமே பக்காவாக இருக்குண்ணே வண்டி. கண்டிப்பாக நல்ல வண்டி, நல்ல பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துருண்ணே.
சூப்பர்ண்ணே. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, உள்ள இன்டர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, airbag எல்லாமே வந்து வந்துடும். ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் ஆகட்டும் எல்லாமே சூப்பராக இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட் என்னன்னா சொல்றோம்?
வண்டியோட ரேட் வந்து அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் கேட்டுட்டு இருக்கானே.
அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறோம்.
ஆமாம், நாலு டு நாலு ஐம்பது வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
ரைட்டு, நேரில் வந்தால் இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துருங்க.
நேரில் நம்ம கஸ்டமருக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துடலாண்ணே.
ஸோ நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே இருக்கு. கம்பீரமா ராஜ தோரணையா, அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல வண்டி வேணுமா, அதுவும் டொயோட்டோ இனோவா வேணுமா, அதுவும் அலாய்வெல்லாம் போட்டு சும்மா வேற லெவல்ல நம்ம ஸ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல எடுத்துட்டு வந்தாச்சு ஒரு இனோவா. மகேசனா வண்டியோட டீட்டெயில சும்மா பறக்க விடுங்க பார்ப்போம்.
வணக்கண்ணே. வண்டியோட டீட்டெயில் வந்து டொயோட்டோல இனோவா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டிண்ணே. A C, power steering, power window, touch set வந்துடும் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா ஸ்போர்ட்ஸ் அலாய்வீல் வந்துடும். ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே இருக்காதுண்ணே. வண்டி பக்காவாக இருக்கும்.
அலாய்வெல்லாம் போட்டு டயர்லாம் புது டயர் ஃப்ரண்ட் ரெண்டு.
ஆமாம், டயர் ரெண்டு டயர் ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் புதுசு, பேக்கில் ரெண்டு டயரும் அரை கண்டிஷனில் இருக்குண்ணே. மற்றபடி வண்டி எடுத்து எந்த வேலையும் பார்க்குற மாதிரி இருக்காது.
அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. குரோம் சீட்லாம் நீங்க போடுறீங்களா கஸ்டமரா?
எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம தான் நம்ம தானே போட்டது.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, இன்டீரியர் வேற லெவல்ல இருக்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் டேஷ்போர்டில் வியூலாம் பாருங்க, ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வந்துடும்.
ஓகே, இந்த வண்டிக்கு மார்க்கெட்ல என்ன பிரைஸ் போகுது, நம்ம என்ன பிரைஸ் பெஸ்ட் பிரைஸ்?
மார்க்கெட்டில் நம்ம கேட்கக்கூடிய பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்கணும்.
ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம்.
இருபது நாம நாலு டு நாலு ஐம்பது வரைக்கும் ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் இதுக்கு.
ஓகே சூப்பர். நேரில் வந்தால் இதுலேயே கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துடலாண்ணே.
ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லுங்க, பெஸ்ட் பிரைஸ் கண்டிப்பாக அந்த வண்டிக்கு இருக்கு. அடுத்து பார்க்குற வண்டி ஹூண்டாய் ஐ டென் தான் பார்க்க போகிறோம். அண்ணா மகேசண்ணா சொல்லுங்கண்ணா.
அண்ணே ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்ண்ணே. இது ஆட்டோமேட்டிக் வண்டி, ஆட்டோமேட்டிக், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு வண்டி.
பன்னெண்டு மாடல் ஆட்டோமேட்டிக், யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல family car,
பார்த்தீங்கன்னா A C, power steering, power window எல்லாமே வந்துரும்ண்ணே.
லேடிஸ் கூட ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல ஒரு நல்ல அழகான கார் வீட்டு யூஸுக்கு.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, rear defogger, back wiper, முக்கியமாக automatic gear box, inbuilt music system, இன்டீரியர்ல இருந்து மிரர் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். நாலு டயர் நல்ல குட் கண்டிஷனில் இருக்கு. வண்டிக்கான ரேட்டுனா
வண்டியோட ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்டுட்டு இருக்கேண்ணே.
ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம்.
ஆமா, இது கஸ்டமரோட வண்டி, பார்க்கிங் சேலுக்கு தான் விட்டுருக்காங்க.
ஸோ வந்தால் நம்ம இதையும் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
நேர்ல வாங்க, நேர்ல பேசி ரொம்ப பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி கொடுத்துடலாம்.
சூப்பர், நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக கஸ்டமர்கிட்ட பேசி நல்ல ரேட் வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம பார்க்குற வண்டி என்ஜாய் ஒரு செவன் சீட்டர் வண்டி. அண்ணா டீட்டெயில் சொல்லுங்கண்ணா.
செவர்லெட் என்ஜாயில் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல்ண்ணே.
ரெண்டாயிரத்தி பதினாலு,
பதினாலு மாடல் டீசல் வண்டி. உங்களுக்கு அலாய்வீல் வந்துடும், ஏர் பேக் வந்துடும், எல்டி வேரியன்ட்.
இப்போ எல்டி வேரியண்ட்டு.
உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபது வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும் அந்த வண்டி கண்டிப்பாக.
ஓகேண்ணா, A C, power steering, power windows,
ஒரு செவன் சீட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸுக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
பெஸ்ட் பிரைஸ் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு.
ஆமாம், கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவேன்.
உள்ள இன்டீரியர் பாருங்க, லாக் ஆயிடுச்சுண்ணே.
உள்ள இன்டீரியர் பாருங்க.
இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்கும்.
உள்ள இன்டீரியர் அப்படியே லைவ் இன்டீரியர் காமிங்க. A C, power steering, power window, seat covers எல்லாமே லெதர்ல வந்து பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாமே வண்டியில கிடக்கு. ஏசி, ரூஃப் ஏசி வந்துடும். ஏசிலாம் ஒர்க்கிங் தானேண்ணா?
எல்லாமே ஒர்க்கிங்ண்ணே.
ஏன்னா ரேட்னா
இந்த வண்டியோட ரேட் நம்ம கோட் பண்ணி பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாண்ணே.
மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா?
நம்ம நேரில் வர சொல்லுங்க, கண்டிப்பாக கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துருவோம் நேரில் நம்ம கஸ்டமருக்கு.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்ல ரேட் பண்ணி தர ரெடியாக இருக்காங்க. அடுத்து பார்க்குற வண்டி
அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி ஸ்விஃப்ட்ண்ணே, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, டீசல் வேரியன்ட்ண்ணே, விடிஐ, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, power window, touch screen set வந்துடும், ரிமோட் லாக் வந்துடும். டயர் எல்லாமே ஓரளவு ஆவரேஜாக இருக்குது. ஒரு ஃபேமிலி யூஸுக்கு நல்ல வண்டிண்ணே.
உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க,
மைலேஜ் பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும், பதினாறுலேருந்து பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும்.
தாராளமாக எடுக்கலாம். ஏசிலாம் ஜில்லுன்னு இருக்கு.
நல்லா இருக்கும்ண்ணே.
லைட்டெல்லாம் பாருங்க, டச்சு செட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட் எல்லாம் போட்டிருக்காங்க. ரேட்னா
ரேட்டு நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸ்ல கேட்கக்கூடிய ரேட்டுன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தானே.
நாலு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான்.
ஆமாம், கஸ்டமர் கண்டிப்பாக நம்ம கஸ்டமருக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி கொடுத்துருவோம்.
அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில்.
மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம்.
வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பார்க்குறது உங்கள்கிட்ட எப்படியுமே ஆப்ஷன் ஒரு ஒரு வண்டிக்கு ஸ்விஃப்ட்டுக்கு ரெண்டு இருக்கு, அதே மாதிரி போலோவுக்கு ரெண்டு இருக்கு, எல்லாருக்குமே ஆப்ஷன் வச்சிருக்கீங்க.
எல்லா வண்டிலையும் ரெண்டு ரெண்டு.
ஏன்னா இப்போ இந்த வண்டி டீட்டெயிலாம்
ம் ஆமாண்ணே. வோல்க்ஸ்வேகன் போலோ கம்ஃபர்ட் வேரியன்ட் இது. டீசல், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சிங்கிள் ஓனர்ண்ணே. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் window, alloy wheel, ஒரு சின்ன டென்ட் ஸ்கிராச் கூட இருக்கக்கூடாது நம்ம வண்டியில் எதுலையுமே.
ஒரே ஓனர் தான், கம்போர்ட் லைன் தான். ஆனால் அலைவெல்லாம் போட்டாச்சு.
இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பாருங்க, எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். எடுத்து நீங்கள் ஒரு சின்ன வேலை கூட பார்க்குற மாதிரி இருக்காது. எல்லா வேலையுமே பார்த்து தான் விட்டுருக்கோம்.
ஃப்ளோர் மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே அடகு.
ஒரு ஃபேமிலி யூஸுக்கு ரொம்ப அழகான வண்டி இது.
இந்த வண்டிக்கு ரேட்டு நம்ம தாமிரபரணி கார்ஸோட சூப்பரான ரேட்.
ரேட்டு வந்து வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா தான் நான் கேட்கும்.
ஓகேண்ணா, நேரில் வந்தா
ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஃபினான்ஸே பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு.
ஸோ நேரில் வந்தால் ஒரு சின்ன அமௌண்ட்டோட கையில் வந்து வண்டி எடுத்துட்டு போயிடலாம்.
சின்ன அமௌண்ட் இருந்தால் போதும், ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், இந்த வண்டியை நம்ம கொடுத்து விட்டுறலாம்.
ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி என்ஜாய்மெண்ட்டோட ஒரு வீடியோ நம்ம பண்ணுறோம்னா நம்ம ஶ்ரீ தாமிரபரணி கார்ஸில் தான் மேக்ஸிமம் வந்து பண்ணுவோம். ஏன்னா இங்கே வந்தாலே டீமோட டீமாக வந்து அப்படியே வந்து மெர்ஜ் ஆகிற மாதிரி ஆயிரும். எப்படி எல்லாம் இல்லை நம்ம பசங்கடா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு வைப்பாக இருக்கும். நீங்கள் டேரெக்டாக ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா டைமிங்லையும் எந்த டைமிங் வந்தாலும் இதே டீம் ஃபார்மில் தான் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நேரில் வாங்க. நீங்கள் கார் வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் சொன்ன மாதிரி தான், கார்லாம் ரெண்டாவதுங்க, தொழிலாம் ரெண்டாவதுங்க. நேரில் வாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக வாங்க.
வாங்கண்ணே, நம்மளோட கார் எடுக்கிட்டாலும் நம்மளால முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவோம் உங்களுக்கு.
கண்டிப்பா
ஆமாம், எந்த ஒரு நீங்கள் பிரேக் டவுனோ நம்மளோட கார் எடுத்து போய் எந்த ஒரு நீங்கள் பிரச்சனைனாலும் எங்களுக்கு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எப்போனாலும் எங்களை கூப்பிடலாம். நாங்கள் சரி இருபத்தி நாலு மணி தயாராகவே இருக்கோம் எங்களுக்கு.
சூப்பர்ண்ணா மகேசண்ணா, ரொம்ப நன்றி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க, கண்டிப்பாண்ணே,
ஸோ இந்த பொன்னான நேரத்தில் டைம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இதுல உங்களுக்கு ஏதாச்சும் வண்டிகள் தேவை அப்படின்னா தாராளமாக மகேசண்ணாவோட நம்பர்ல இருந்து அந்த டீமோட நம்பர்ல யார் யார் நம்பர் கொடுக்கணுமோ அவ்வளோ நம்பரையும் கொடுத்துறேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பாருங்க, வண்டியெல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
கண்டிப்பாண்ணே.
உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.